என் பொண்டாட்டியோட மனசு மல்லிகைப்பூ போலே பொண்ணானது.
பாடுறத பாரு, வாழு வாழு. சரி சரி, நம்ம சிரிப்பை வெளியே காமிச்சிக்கவே கூடாது. சிரிப்பை மாத்திரம் வெளியே காமிச்சிக்கிட்டோன்னா அவ்வளோதான், இவங்க சேட்டை ரொம்ப கூடி போகும். அதனாலேயே சிரிக்காம இருக்கிறது பெட்டர். இப்போ சூப்பர். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கவி அண்ணன் கிட்ட கொடுத்து லீக் அவுட் பண்ணது இவங்க இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க இல்லைன்றதை நிரூபிங்கன்னு சொன்னா இப்ப வரைக்கும் நிரூபிக்கவே இல்லை. அதுக்கான ஒரு ஆக்ஷன்ல கூட இறங்கல. மவனே, இருக்குடி உங்களுக்கு.
ஹாய் பொண்டாட்டி. என்னடி பொண்டாட்டி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஓ, மாமாவுக்காக ரெடி ஆயிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியோ?
எது?
சும்மா சொன்ன, சும்மா சொன்ன.
அந்த பயம் இருக்கட்டும்.
எந்த பயம்டி பொண்டாட்டி? ம்
கத்தி இங்க தான் இருக்கு. இன்னைக்கு காலையில ஃப்ரூட்ஸ் நம்ம இங்க இருந்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம்ல, அதுக்கு பிறகு நான் கத்தியை கொண்டு அடுக்கலையில் வைக்கவே இல்லை.
அதுக்கு
இல்லை சொல்றேன்.
சம்பந்தமே இல்லாம ஏன் இப்ப சொல்லிட்டு இருக்க?
இல்லை, அந்த போட்டோ காப்பில தப்பு பண்ணது நீங்க இல்லைல்ல,
ஆமா.
அதை நிரூபிக்கணும் இல்லையா?
அது
என்ன மறந்து போயிட்டீங்களா? நான் கூட நீங்க தப்பு பண்ணலைன்னா நிரூபிங்கன்னு சொன்னானே அது.
ஆ, ஞாபகம் இருக்கு.
அதை மறக்காம இருக்கிறதுக்காக கத்தியை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
எத?
<laughs> ஞாபகம் இல்லையா? ஒரு வாட்டி வேணா கத்திய.
எத? அடியை
என்ன?
என்ன படுத்துற நீ? ஆமா.
தப்பில்ல தப்பில்ல.
பொண்டாட்டியாம் பொண்டாட்டி, குந்தாணி பொண்டாட்டி, பொடி.
நீ போடா.
வர வர இவ மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறான். சரி சரி, மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், வா நமக்கு கிடக்கலாம்.
எது? மோனே, நீங்க எங்கேயாவது போய் உறங்கிக்கோங்க. என் பக்கத்துல மாத்திரம் வந்தீங்க.
ஏன்?
ஏனா நேத்து ராத்திரி முழுக்க கட்டி பிடிச்சி உறங்கிருக்கீங்க. நான் பாவம் போல அங்கனே சுருண்டு இருந்திருக்கேன். எவ்வளவு தைரியம் உங்களுக்கு! மூஞ்சி ஆளையும் பாரு.
ஏய் சத்தியமா தெரியாதுடி, நான் எப்படி உறங்குனேனே எனக்கு ஞாபகம் இல்ல. அது உனக்கு வேற ஒருத்தவங்க கூட கல்யாணம் நடக்க போதேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டே இருந்தேனா, அதுலயே ரொம்ப டயர்டா இருந்தேன்டி ராத்திரி எல்லாம். நீ கிடைச்ச சந்தோஷமும் வேற கூடி போயிடுச்சு. அப்பா என்னால எதை மெர்ச் பண்ணனே தெரியல, அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அதான் பையன் அடிச்சு போட்ட மாதிரி உறங்கிருக்கேன்.
நான் கிடைச்சேன்னு சொல்லாதீங்க, கிடைக்க வச்சிங்கன்னு சொல்லுங்க.
இவ ஒருத்தி போடி, நீ நம்புனா நம்ப, நம்பாட்டி போ.
நான் போய் உறங்க போறேன்ப்பா, ஏன் கூட கிடந்து வந்து உறங்காதீங்க.
ஏய் உறங்குறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு.
எதை கொலை பண்ணிட்டு கிட்ட வந்தீங்கன்னா?
அடியே எப்போ அதே நினைப்பு,
பின்ன
எப்ப பார்த்தாலும் மாமாவை தப்பு தப்பாவே நினை.
நீங்க சொல்ல வந்தா சொல்லுங்க.
இல்ல நாளைக்கு போய் என்ன பேச போறோம்?
யார்கிட்ட?
உன் ஃப்ரெண்டும் உன் ஃப்ரெண்டோட அண்ணன்கிட்டயும்.
ஓ அவங்களா? என்ன நடந்ததை பேசணும். அவளை நான் சும்மா விட போறதில்ல. சும்மா யாரு மேல என்ன பழி போடணும்னு குடும்ப விவஸ்தை இல்லாம போயிடுச்சு. நீங்களே ஒரு மொக்க பீஸு, உங்க மேல போயிட்டு இது மாதிரி தப்பான பழியெல்லாம் போட்டா நல்லாவா இருக்கு?
ம் போதும், எப்ப பார்த்தாலும் மொக்க பீஸு மொக்க பீஸுன்னு சொல்லிக்கிட்டு மொபைலே கிட்ட வந்தேன்னு வச்சுக்கோ.
இப்ப மட்டும் என்ன தூரமா தள்ளி இருக்கீங்க, கிட்ட வந்தேன்னு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. மொக்க பீஸு.
போ, என்கிட்ட இனி நீ பேசாத.
நானும் அதே தான் சொல்றேன், என்கிட்ட இனி பேசாதீங்க.
அப்பனா நான் பேசுவேன்டி. உன்கிட்ட வந்து புல புல புலன்னு ஒட்டி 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 சும்மா ஏதாவது பேசி பேசி உன்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
மொண்டி ஆளையும் பாரு, எனக்கு உறக்கம் வருது, நீங்க என் பக்கம் வராதீங்க. சும்மா வந்திருந்து பிள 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 பிளன்னு ஓட்டிக்கிட்டு.
ஏன் என்னடி பண்ற?
பார்த்தா தெரியல உறக்கம் வருது இல்லையா? உறங்கணும்னா பெட்ஷீட்லாம் விரிச்சாதான் உறங்க முடியும்.
அதுக்கு
என்ன அதுக்கு? நான் உறங்குறதுக்காக பெட்ஷீட் விரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன அதுக்கு ஒதுக்குன்னுட்டு இருக்கீங்க?
கடந்துட்டா பாரு. ஏய் அடியை,
என்ன
என் கூட மேல கடந்து உறங்கு.
மேல கிடந்து உறங்கணுமா?
ஆமா.
நான் வரல.
ஏன் வரல?
ஏன் வரலன்னா இவ்வளவு நேரம் இருந்து என்ன சொல்லிட்டு இருந்தேன் நானு? கெட்டி பிடிக்கிறேன்ற பேர்ல நேத்தெல்லாம் என்ன கொலை பண்ணீங்களே, அது போதாதா? இன்னைக்கு வேற வந்து கிடக்கணுமோ? மண்டை ஆளையும் பாரு.
ஏய் சரி வா, கெட்டு பிடிக்க மாட்டேன், நீ கெட்டில கடந்து உறங்கு.
ஒண்ணும் வேண்டாம், நீங்க கெட்டிலேயே கிடந்து உறங்குனா மதி.
ஏய் பொண்டாட்டி,
என்ன?
எனக்கு உன் பக்கத்துல கடந்து உறங்குனாதான் உறக்கம் வரும்.
ஓ, கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அப்படிதானே உறங்கிக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும்.
ஏய் எப்ப பார்த்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி சும்மா இரு.
இங்க என்ன பண்றீங்க?
பார்த்தா எப்படி தெரியுது?
நேத்து எப்படி கடந்து உறங்குனீங்களோ அதே மாதிரி உறங்குறதுக்கு ரெடி ஆகி வந்த மாதிரி தெரியுது. இங்க பாருங்க, எலும்பி ஒழுங்கா போயிடுங்க.
போகலாட்டி என்னடி பண்ணுவ?
இனி உங்ககிட்ட ஒன்னும் பேச இல்லை, நானே பாத்துக்கிறேன்.
ஏய்,
என்ன?
இப்போ ஏன்டி கட்டில போய் கிடந்த?
நீங்க வந்து என் பக்கத்துல கிடந்தீங்கல்ல, அதான்.
அடி மொவலை இருட்டி.
என்ன பண்றீங்க இங்க?
ஏன்டி பொண்டாட்டி பார்த்தா எப்படி தெரியுது?
மண்ணாங்கட்டி
மண்ணாங்கட்டி மாதிரியா தெரியுறேன்? சரி அதை விட, நீ தாள கிடக்க போனாப்பே நான் என்ன சொன்னேன்? கட்டிலே கடந்து உறங்கலாம் வாடின்னு சொன்னேன். அப்போ வராம கரெக்டா இப்ப வந்திருக்கா. It's okay விடு, பரவாயில்ல. சரி கண்ணு மூடு உறங்கு.
எலும்பி போய் ஒழுங்கா கீழே படுத்து தூங்குங்க.
கீழே படுக்கணுமா? பொடி.
இங்க பாருங்க, அப்புறம் எனக்கு கோவமா வந்துடும்.
இப்ப மாத்திரம் எப்படி இருக்கியா? எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படின்ற மாதிரி தானே இருக்க.
ஆமா ஆமா, எரிமலை பொறுக்க போகுது.
பொடி.
அப்போனா நீங்க தாழ போய் கிடக்க மாட்டீங்க அப்படிதானே?
எஸ் அஃப்கோர்ஸ். என் பொண்டாட்டி கூட இப்படி கெட்டு பிடிச்சு உறங்குவேன்.
ரெண்டு தலைக்காணி எடுத்து தரேன், கெட்டு பிடிச்சு உறங்குங்க. மண்டையும் அவளையும் பாரு. நீங்க தாழ போக மாட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன் இனி.
அடியே ஏ பொண்டாட்டி.
நான் எதுவுமே கேட்கல.
ஓ, நான் பொண்டாட்டின்னு கூட்டது உனக்கு கேட்கல.
ஆமா. மூஞ்சி பாரு, புறான். இனி நீங்க எங்கன்னா கடந்து உறங்கிக்கோங்க. எனக்கு ஏன்? எனக்கு உறக்கம் வருது, நான் உறங்க போறேன்.
உறங்கு, யார் வேண்டான்னு சொன்னது?
உங்க மூஞ்சி.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளுன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி எப்போது குறையுமா?
உறங்கிட்டா. உறங்கியாச்சுன்னா எங்க இருக்கோன்னு கூட தெரியாது இவளுக்கு. இதுக்கு போயிட்டு இவ்வளோ ஆட்டம் போடுறா. பெட்ல போய் படுக்கிறது என்ன, தரையில வந்து கிடக்கிறது என்ன? வாழ குட்டிடி நீ, என் செல்ல குட்டி. ஆள் இருக்கிற சைஸ பாரு, இத்தனோண்டு. ஆனா வா மாத்திரம் பங்களாதேஷ்க்கு போயிட்டு வரோம். என் தங்கோண்டி நீ. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ட்டு நினைக்கும் போதே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் மின்னும் என்னோட பொண்டாட்டி ஆயிட்டா. என் செல்லோண்டி நீ, என்னோட கவி, என்னோட மின்னும், என்னோட பொண்டாட்டி எல்லாம் நீ மாத்திரம்.
ஜோ, அது தலைகால் புரியாம இருக்கிறோம். இப்படியெல்லாம் கிடக்கணும்னு எத்தனை நாள் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா எப்படி திடீர்னு நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இவ்வளோ இறுக்கமா உன் மூச்சு காத்து என் மேல பட்டு பட்டு அப்படியே உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுது. எப்படி பொண்டாட்டி என்கிட்ட நீ நல்லா பேசுவ? நீ எப்பயும் போல என்கிட்ட நல்லா பேசணும்னு எனக்கு எவ்வளோ ஆசையா இருக்கு தெரியுமா? சரி பண்றேன், எல்லாத்தையும் சீக்கிரம் சரி பண்ணிட்டு உன்னை பேச வைக்கிறேன். நமக்குள்ள ஒன்றும் நடக்கலனாலும் பரவாயில்ல, நீ என்கிட்ட நல்லா பேசணும். ரொம்ப சந்தோஷமா கவி கிடைச்சிட்டாலே நினைச்சு தாலியை கட்டுனா போட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து நான் தான் கல்யாணத்தை நிறுத்தின மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ஐயோ கடவுளே, என்னென்னமோ நடந்துடுச்சு. என்னனாலும் என் பொண்டாட்டி ஆயிட்டியடி, அது போதும் எனக்கு. ஐயோ கிளம்பிட போறா. இவருக்கு கேட்க கூடாதுன்றதான் சைலண்டா பேசிட்டு இருக்கோம். எப்படி கேட்டுச்சோ என்னமோ. எவ்வளோ கிட்ட நெருங்கி கிடக்கும் போது கேட்காதா என்ன? என் தங்க குட்டிடி நீ. சரி, நாளைக்கு வர எழுச்சி லக்ஷ்மியும் அவங்க அண்ணனையும் பார்க்க போகணும். உறங்கலாம், சமயாச்சு.